கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த சம்பவத்திற்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என்று தன்னுடைய திருவாயை திறந்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி. உண்மையிலே இவரெல்லாம் நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சார், நாலரை வருஷம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்காருன்னு நினச்சாக்கா வேதனையாக இருக்குது. அவர் வந்து கூவத்தூர் நடைபெற்ற அந்த எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் சசிகலா முதலமைச்சர் பதவி ஏலம் விட்ட போது அதிக பணம் கொடுத்து அந்த முதலமைச்சர் பதவியை பெற்றவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு அதாவது கரூரில் நடைபெற்ற இந்த நாற்பத்தி ஒரு பேர் நெரிசல் சிக்கி இருந்ததற்கு காரணமே தமிழ்நாடு முதலமைச்சர் சிஎம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான். நானும் நூற்றி அறுபத்தி மூணு தொகுதிகளுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஐந்தே ஐந்து மாவட்டங்களில் மட்டும்தான் சரியான பாதுகாப்பு செய்யப்பட்டிருந்தது, மற்ற இடங்கள்லாம் பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோடு என்னென்னு சொல்லியிருக்காருனாக்கா, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அன்றிரவே கரூருக்கு வந்து அந்த மரணமடைந்தவர்கள் எல்லாம் மீட் பணியில் ஈடுபட்டார். ஆனால் துணை முதலமைச்சர் துபாய் சென்று விட்டார். செய்தி தெரிந்ததும் அவர் துபாயில் அங்கேருந்து வந்து மரணமடைந்தவர்கள் அஞ்சலி செலுத்திட்டு மீண்டும் துபாய் சென்று விட்டார் என்று ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்கார். துணை முதலமைச்சர் துபாயிலிருந்து திரும்பி வராமல் இருந்தால் தான் இவர் குறை சொல்லியிருக்கணும். அவர் என்ன செஞ்சிருக்காரு, செய்தி அறிந்ததும் அங்கேருந்து திரும்பி வந்து மரணமடைந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திரும்ப துபாய் போயிருக்காரு. இதை ஒரு குறையா சொல்கிறாரு. இவர் யாருன்னு பார்த்தாக்கா, கஜா புயல் அடிச்சுல ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த சமயத்தில் நாலு வருஷத்தில் அவருடைய எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கஜா புயல் நாகப்பட்டினம் மாவட்டத்தை கடுமையாக தாக்கியது. அந்த சமயத்தில் சேலத்தில் தன்னுடைய சம்மந்தி வீட்டில் கறி விருந்து சாப்பிட்டு இருந்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. ஒரு வாரம் வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. ஒரு வாரம் அங்கே எல்லாம் கறி விருந்துலாம் சாப்பிட்டுட்டு மெதுவாக தான் வந்து மக்களை சந்திச்சார். இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வரலாறு கொண்ட எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, துணை முதலமைச்சர் வந்து உடனடியாக செய் இது பண்ணல. இவ்வளவுக்கும் அவர் அவரே சொல்கிறார், துபாயிலேருந்து அவர் திரும்பி வந்திருக்காரு, வந்து அந்த மரணித்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு திரும்ப தான் அவர் துபாய் போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் சொல்கிறார், இப்படியெல்லாம் செயல்பட்டால் இவர்கள்லாம் நாட்டை ஆண்டா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. உண்மையிலே வேதனையாக இருக்குது. ஏற்கனவே விஜய் வந்து அந்த நாற்பத்தி ஒரு பேர் நட மரணமடைந்த விஷயத்தில் எனக்கு சம்மந்தமே சொல்லலை, நான் பொறுப்பேற்க முடியாது, அரசாங்கம் கொடுத்த இடத்துல வந்து நான் பிரச்சாரம் பண்ணது மட்டும் தான் என்னுடைய வேலை அப்படின்னு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் கை கழுவிட்டார். ஆறு நிமிஷம் வீடியோ போட்டு, சிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னா என்னை மட்டும் பழி வாங்க, என்னுடைய தொண்டர்களை மேல் கை வைக்காதீங்க, நான் என் வீட்டில் இருப்பேன், இல்லை என் ஆஃபீஸில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு வச்சிட்டாரு. அந்த அவருடைய மூஞ்சை பார்த்தீங்கன்னாக்கா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண மாதிரி இருக்குது அந்த மூஞ்சி. என்ன அவ்வளோ ஒரு நக்கலாக ஆணவத்தோட திமிரா இப்படி ஒரு பேட்டியை கொடுத்து வீடியோ வெளியிட்டுட்டு அமைதியாக இருக்கார். இந்த நிலையில் நம்ம ஆள் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு ஒரு அரிய விஷயத்தை வெளியில் சொல்லியிருக்காரு.
ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெறதுக்கு காரணமே மக்கள் வந்து காலையிலேருந்து ஏழு மணி நேரம், அதாவது பன்னிரெண்டு மணிக்கு விஜய் வந்து இங்கே பேசுவாருன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராமில் அறிவிப்பு செஞ்சு மக்களை திரட்டியிருக்காங்க. ஆனால் இந்த சுயமரியாதை இல்லாத மக்கள், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் விஜயை பார்த்தே ஆகணும் என்ற விருப்பத்தின் பேரில் ஒம்பது மணி பத்து மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சான், கூட்டம் சேர ஆரம்பிச்சிருச்சான். பன்னெண்டு மணி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒம்பது பத்து மணிலேருந்து இந்த இடத்துல கூடியிருக்காங்க. அதற்கு பிறகு ஆனால் அவர் வந்து சேர்ந்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு மணி, ஏழு மணிக்கு மேலே. ஏன்னா இவர் வந்து வேலாயுதம்பாளையம் என்ற இடத்துக்கு வரும்போதே நாலே முக்கால், பைபாஸ் வரைக்கும் லைட்டு போட்டு வந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இது இருக்குல்ல போலீஸ் குவார்ட்டர்ஸ் வர வரைக்கும்
வரும்போது பைபாஸ்லேருந்து வந்தவர் லைட் போட்டுட்டு வந்தவர் பேங்கை தாண்டி போலீஸ் குவார்ட்டர்ஸ் கிட்ட வந்தவுடனே லைட் நிறுத்திட்டாப்புல. உள்ள உள்ள லைட்டை நிறுத்திட்டு அந்த கண்ணாடி சட்டரை சாத்துனதுனால விஜய் பார்த்தா போதும்னு நின்னாங்க பார்த்தீங்களா. அந்த மக்கள்லாம் வந்து சட்டு பார்க்க முடியல. அங்கே இருக்கிற கூட்டம் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் பின்னாடியே வரவும் இங்கே ஏற்கனவே கும்பல், அந்த கும்பலோட சேர்த்து இந்த கும்பலும் வரவும் எல்லாம் நசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்க்கவே முடியலைங்கண்ணா. அப்போ வந்ததே வேஸ்ட்டு தான். கூட்டத்தில் உயிர் பொழைச்சதே தப்போச்சு, இதாக இருக்குங்க.
ஏங்க இவர் என்ன உலகத்துல யாரும் இல்லாத தலைவராங்க? அந்த முக்குல இருந்த லைட்டை போட்டிருந்த இந்த பிரச்சனையில இருந்திருக்காதுங்க. ஃபேமிலி குழந்தைங்கள அங்கங்க பாக்குறவங்க பாத்துட்டு போயிருப்பாங்க. இங்க போய் மாசு காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன் அங்க போய் நின்னுக்கிட்டு லைட்டை போட்டதுனால தான் இங்க நெருக்குறாங்க. பச்சை குழந்தைங்க, பொம்பளைங்க, பார்க்க முடியலைங்க, அத்தனை பேருங்க. அந்த முக்குல லைட்டை போட்டிருக்கலாம்லங்க. என்னங்க குறைஞ்சு போச்சு அந்த முக்குல லைட்டை போட்டிருந்தா? கேரவனுக்குள்ள இருக்கிற லைட்டு தான் சொல்றேன். அவங்கவுங்க எதுக்குங்க வராங்க? தொண்டர்கள் மட்டும்தான் கட்சிக்காக வராங்க. மத்தவங்க எல்லாம் விஜயை பார்க்கணும், பொம்பளைங்க, லேடிஸ் லேடிஸ் குழந்தைங்க, பொம்பளைங்க எல்லாம் விஜயை பார்க்கணும்.
லைட்டு போட்டு வந்திருக்காரு. அது போலீஸ் குவார்ட்டர் தாண்டி வரும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டா ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டுருக்காரு. அந்த ஒரு லேடி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அந்த வீடியோ அட்டாச் பண்ணி பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, போலீஸ் குவார்ட்டர் வரைக்கும் லைட்டு லைட்டு போட்டுட்டு வந்தவர் போலீஸ் குவார்ட்டருக்கு தாண்டினோடனே லைட் ஆஃப் பண்ணிட்டார், ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டாரு. அவர் லைட்டை போட்டுக்கிட்டு அது ஓப்பன் இருந்துச்சுனாக்கா அங்கே இருந்த மக்கள் வந்து அவரை பார்த்துட்டு அப்படியே போயிருந்துருப்பாங்க. இவர் லைட் ஆஃப் பண்ணிட்டு ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு வந்ததுனால அந்த மக்கள் வந்து விஜயை பார்க்க முடியலை அப்படின்ட்டு அவங்களும் கூட்டத்தோட கூட்டமாக நெரிசல் கொடுத்ததுனால தான், நெருக்கி வந்ததுனால தான் இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சுன்னு ஒரு லே கோமதிங்கிற ஒரு லேடி பிபிசி கொடுத்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, அந்த முக்கு என்ன விஜய் என்ன பெரிய அதிசயமான தலைவரா, அந்த முக்கில் வர வரைக்கும் அதுலேருந்து லைட்டை போட்டு வந்தாக்கா எல்லாமே பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்கல்ல, எதுக்காக வந்து அவர் வந்து லைட்டை போடாமல் ஆஃப் பண்ணிட்டு வந்தார், அதான் இப்படி ஒரு ச பெரிய ஒரு நெரிசலுக்கு காரணமாயிடுச்சு, இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு இன்னொரு வீடியோவில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோக்கள் மூலம் அறிய வருவது என்றால் அவர் தான் காரணம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு ஏற்கனவே காலையிலிருந்து காத்திருந்த மக்களுக்கு ஒரு தண்ணி வசதி கூட பண்ணல, உணவு கொடுக்க வேண்டியதில்லை, ஒரு சாதாரண குடிநீர். ஏற்கனவே edappadipalanisamy அதே இடத்துல மீட்டிங் போட்டிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு தண்ணீர்லாம் பாட்டிலாம் அடுக்கி வச்சுருந்தாங்களா, எல்லா மக்களுக்கும் தேவையான அவங்க யூஸ் பண்ணிட்டாங்களாம். ஆனால் இந்த விஜய் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே தண்ணி வசதியே எதுவும் செய்யவே இல்லை.
மக்கள்லாம் அவங்கள அவங்கள வந்து ஒரு தொண்டர்களாக மதித்தா தானே. அதாவது ஏதோ ஏதோ ஒரு கீழ்த்தரமான நமக்காக கிடப்பாங்க, காற்று கிடப்பாங்க, அவனும் செலவு பண்ணிப்பானுங்க, அவனும் தண்ணி வாங்கி குடிச்சுப்பானுங்க அப்படின்ட்டு ஒரு மதிக்காத தன்மையில் அவங்கள வந்து அங்கே சரியாக கண்டுக்காதனால தான் அந்த மக்கள் ஏழு மணி நேரம் தண்ணி இல்லாமல் காத்திருந்தனால, தண்ணி இல்லை உணவு இல்லை காத்திருந்த சமயத்தில் தான் இப்படி ஒரு அந்த ஒரு பெரிய மிகப்பெரிய வாகனம் அவருடைய பஸ்ஸு, அந்த பஸ்ஸு ஒரு ரோட்டில் வரக்குள்ளே ஃபுல்லாக கூடியிருந்த மக்கள்லாம் தனியாக ரெண்டு பக்கம் பிரியிறாங்க. அப்போ என்ன செய்யும், நெருக்கல் அந்த பக்கம் நெருக்கல் ஜாஸ்தியாகும். அதை அப்பயே லைட்டை போட்டுட்டு வந்தால் கூட மக்கள் பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க, விஜயை பார்த்துட்டேன்ப்பா அவ்வளோதான் என்னுடைய. இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா கொள்கை கூட்டம்லாம் கிடையாது, இவருடைய பே இவருடைய பேச்சை கேட்க வந்த கூட்டம் கிடையாது, விஜயை பார்க்கணும் அதற்காக வந்த கூட்டம் தான். அந்த கூட்டத்துக்கு அவங்க ப்ராப்பராக ஒரு வரும்போதே லைட் ஆன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு அவங்க அவங்க இவருடைய முகத்தை பார்க்குற அளவுக்கு அந்த வேனில் வந்திருந்தால் கூட அவங்க அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க. இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க, போகக்கூடாது, நம்ம நம்ம போனோம்னா நமக்கு உயிர் பழைக்கிறது கஷ்டம் அப்படின்ட்டு அவங்க அப்படியே நம்மளை விஜயை பார்த்துட்டோம்ப்பா முடிஞ்சு அப்படின்னு அப்படியே கலைஞ்சி போயிருப்பாங்க. ஆனால் இவர்களுடைய நோக்கம் என்னன்னாக்கா இந்த கூட்டம் கலையக்கூடாது, அந்த இடத்துக்கு வரணும், மாஸ்க் காட்டணும். பாத்தியா விஜய்க்கு எவ்வளோ கூட்டத்தை பார்த்தியா, எனக்கு எவ்வளோ கூட்டம் கூடியாமனு விஜய்க்கு பெரு பெருமையாக சொல்லணும். அதற்காகத்தான் சற்ற ஜன்னலை கிளாஸை மூடிக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணுறதுக்கான என்ன நோக்கம் பாருங்கள். இந்த கூட்டம் கலையக்கூடாது, என் கூட வரணும், அந்த இடத்த வந்து பார்க்கணும், அங்கே வச்சு ஒரு மாஸ் காட்டணும் என்ற ஒரு என்ன சொல்கிறது ஒரு விளம்பர வெறி, ஒரு மாஸ் மாஸ் காட்டணுங்கிற வெறினால் இப்படி பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ஒரு பெரிய நெரிசலை உண்டாக்கி ஒரு சிறு ஒன்றரை வயசு குழந்தையிலேருந்து பதிமூணு வயசு பதினாலு வயசுன்னு பல குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் நாற்பத்தி ஒரு பேர் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க நான் நாற்பத்தி மூணு பேர் வச்சுருக்காங்க மொத்தத்தில் அப்படின்னு ஒரு வீடியோவில் பார்த்தேன். இவ்வளோ பேர் மரணிப்பதற்கு காரணமாக விஜய் இருந்திருக்கிறார். ஆனால் இந்த பத்து தோல்வி பல்லிழிச்சான் பழனிசாமி இந்த மரண திரு துயர சம்பவத்திற்கு காரணமே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக பொதுக்கூட்டங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் சரியாக செய்யலை அப்படின்ட்டு அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. நம்ம விஜய் அவர்கள் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டு கை விரிச்சிட்டாரு. ஓடோடி போய் பனையூர் பங்கரில் அவர் பூந்துட்டார். இப்போ கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பாவி மக்கள் தான் அப்பாவி மக்கள் தான் உண்மையிலே அது பரிதாபத்துக்குரியாக இருக்கிறார்கள். எங்கள் ஏரியாவிலையும் தான் விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் இவங்க மாதிரிலாம் இப்படியெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான ஒரு அழிச்சாட்டியம் பண்ணக்கூடிய யாருமே நான் பார்க்கல. மேபி இப்படி இருக்கலாம், ஒரு கும்பலாக சேர்ந்துட்டா எல்லாம் அப்படி ஆகிடுவாங்களோ என்னன்னு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் நான் பார்த்த விஜய் ரசிகர்கள் எல்லாமே அமைதியானவர்கள் தான். இப்படியெல்லாம் ஒரு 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 மோசமான ஒரு செயல்கள் செயல்பாடுகளும் செய்ய மாட்டாங்க, செஞ்சது கிடையாது. ஆனால் அங்கே நடந்த கூட்டத்தில் அங்கே செயல்பட் அங்கே அங்கே கலந்து கொண்ட ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்த முடியாத, கட்டுக்கடங்காத, எதுக்கும் அடங்காத கூட்டமாக தான் செயல்பட்டுருக்காங்க. காலையில் ஒரு இன்னொரு லேடி ஒருத்தர் பேட்டி கொடுத்தாங்க, காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் அழிச்சாட்டியம் பண்ணியிருந்தாங்க. தண்ணி இல்லாத காரணத்தில் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டாங்க தண்ணி கேட்டு. அப்புறம் நாங்கள் தண்ணியை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டோம், எல்லாம் குடித்தாங்க, எப்படியெல்லாம் நினச்சின்னு அந்த லேடி வேறு சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு வீடியோ இருக்குது, அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.